கேனுடைய பல்வேறு பயன்களை பார்த்தீர்கள். கடைசியாக பத்து, to refuse permission. To refuse permission, அனுமதியை மறுக்க. அனுமதியை கொடுக்கவும் அனுமதியை வாங்கவும் அனுமதியை மறுக்கவும் கேனை பயன்படுத்தலாம். சான்று ஒன்று, You can't park your car here. You can't park your car here. தாங்கள் தங்கள் காரை இங்கே நிறுத்தக்கூடாது. தாங்கள் தங்கள் காரை இங்கே நிறுத்த அனுமதி கிடையாது அப்படின்னு பொருள். சான்று ரெண்டு, You can't take the exam அல்லது you can't take your exam unless you produce your hall ticket. You can't take the exam unless you produce your hall ticket. நீ உன் நுழைவுச் சீட்டை நீ உன் நுழைவுச் சீட்டை காண்பிக்காத வரை தேர்வு எழுத முடியாது. தேர்வு எழுத அனுமதி இல்லை. சான்று மூன்று, You can't go home. You can't go home unless you finish the exercise. You can't go home unless you finish the exercise. பயிற்சியை நீ முடிக்காமல் வீட்டுக்கு செல்ல முடியாது. பயிற்சியை நீ முடிக்காமல் வீட்டுக்கு செல்ல உனக்கு அனுமதி கிடையாது என்று பொருள். கேனுடைய பயன்கள் முடிவடைந்தன. Eighty nine A, Spoken English lesson eighty nine A, uses of the modal verb could. Uses of the modal verb could. Can அதனுடைய பயன்களை பார்த்தீர்கள். இப்பொழுது could, கேனுடைய சில பயன்கள் இதற்கும் வரலாம். Could என்ற மோடல் வினைச்சொல்லின் பயன்கள். Could என்ற மோடல் வினைச்சொல்லின் பயன்கள். Could என்ற மோடல் வினைச்சொல்லின் பயன்கள். Can என்ற மோடல் வினைச்சொல்லை போலவே குட்டும் அனுமதி வாங்க பயன்படுகின்றது. Can என்ற மோடல் வினைச்சொல்லை போலவே குட்டும் அனுமதி வாங்க பயன்படுகிறது. Just like a can, could is also used to ask permission, but could is more polite. கேனை விட could நாகரிகமான சொல். கேனை போலவே குட்டையும் பயன்படுத்தலாம். ஆனால் கேனை விட could தான் மோர் பொலைட், மிகவும் நாகரிகமான நாகரிகமான சொல். Could அப்படின்னு நினச்சி தான் நீங்கள் அது கேனுடைய பாஸ்ட் டென்ஸ் என்று நினைக்க வேணாம். Could என்பது நிகழ்காலத்திலேயே மரியாதை மிக்க நாகரிகமிக்க ஒரு சொல்லாக பயன்படுகிறது ஸ்போக்கன் இங்கிலீஷில். சான்று ஒன்று, Could I take your car for a ride? Could I take your car for a ride? உன் காரை எடுத்து நான் சவாரி செய்யலாமா? அதுக்கு அனுமதி கிடைக்குமா? Could I take your car for a ride? உன் காரை எடுத்து நான் சவாரி செய்யலாமா? சவாரி செய்ய அனுமதி கிடைக்குமா என்று பொருள். சான்று ரெண்டு, Could we go to the beach this evening? Could we go to the beach this evening? இன்று மாலை நாம் கடற்கரைக்கு செல்வோமா? இன்று மாலை நாம் க கடற்கரைக்கு செல்வோமா?
அனுமதி ஃப்ரெண்டுக்கிட்ட கேட்குறோம் அல்லது வேறு யார்கிட்டயோ கேட்குறோம். Could we go to the beach this evening? ரொம்ப மரியாதையான, கேனை விட குட்ன்றது மிக மரியாதையான நாகரிகமான சொல். சான்று இரண்டு, Could we go to the beach this evening? Could we go to the beach this evening? இன்று மாலை நாம் கடற்கரைக்கு செல்வோமா? இன்று மாலை நாம் கடற்கரைக்கு செல்வோமா? கேனை விட could more polite, மிகவும் நாகரிகமான மரியாதை மிக்க சொல். ஆங்கிலேயர்கள் குட்டை அதிகமாக பயன்படுத்துவாங்க கேனை விட. Number two, to make suggestions. To make suggestions, ஆலோசனைகள் ஆலோசனைகள் வழங்க அல்லது கொடுக்க குட்டு பயன்படுத்தலாம். ஆலோசனைகள், suggestions. John hasn't turned up. John இன்னும் வரவில்லை. We could ask his brother on phone whether he is at home or not. We could ask his brother on phone whether he is at home or not. John இன்னும் வரவில்லை. அவனுடைய சகோதரனுக்கு ஃபோன் பண்ணி வீட்டில் இருக்கானா இல்லையா என்று கேட்போம். ஜான் இன்னும் வரவில்லை. அவனுடைய சகோதரனுக்கு ஃபோன் பண்ணி அவன் வீட்டில் இருக்கின்றானா இல்லையா என்று கேட்போம். Could suggestion. சான்று ரெண்டு, You could buy this guide if you want to pass the exam. You could buy this guide if you want to pass the exam. தேர்வில் வெற்றி பெற நீ இந்த கைடை வாங்கலாம். தேர்வில் வெற்றி பெற நீ இந்த கைடை வாங்கலாம் அப்படின்னு ஒரு சின்ன ஆலோசனையை சொல்கிறாங்க. மூன்றாவது பயன், டு மேக் பொலைட் ரிக்வஸ்ட். நாகரிகமான மரியாதை மிக்க வேண்டுகோள்கள் விடுக்க. நாகரிகமான முறையில் மரியாதை மிக்க வேண்டுகோள்களை விடுக்க குட்டை பயன்படுத்தலாம். உதாரணம் ஒன்று, Could you please help me up the stairs? Could you please help me up the stairs with this heavy suitcase? Could you please help me up the stairs with the heavy with this heavy suitcase? Could you please help me up the stairs with this heavy suitcase? படிக்கட்டுக்கு மேலே இந்த கனமான சூட்கேஸை தூக்கி வர கொஞ்சம் உதவுகிறீர்களா? கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுறீங்களா? படிக்கட்டு மேலே இந்த கனமான சூட்கேஸை தூக்கி வர கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுறீங்களா? Could you please help me up the stairs? Help me up the stairs with the with this heavy suitcase. Could you please help me up the stairs with this heavy suitcase? படிக்கட்டுக்கு மேலே இந்த கனமான சூட்கேஸை தூக்கி வர கொஞ்சம் உதவுகிறீர்களா? தொடரும்.